இப்போ பார்த்தோன்னா நியூஸில் வந்த விஷயத்தெல்லாம் கேட்டுட்டு காவேரியை எல்லாருமே செம்மையாக வீட்டில் இருக்கவங்க திட்டுறாங்க. உடனே குமரனோட அம்மா சொல்கிறாங்க, அவளுக்கு மனசு சூழ்நிலை சரியில்லை, அதனால் நான் வந்து எங்கள் ஊருக்கே நான் கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு பாட்டி வேணான்றாங்க. அதுக்கடுத்து அவங்க அம்மா எல்லாருமே வேணான்றாங்க. அதுக்கடுத்து காவேரி வந்து இல்லை எனக்கும் ஒரு மரியாதை இருக்குது, நான் போகிறேன் அப்படின்ற மாதிரி அவங்களும் முடிவு எடுக்கிறாங்க. ஏன்னா காவேரி வந்து கொஞ்ச நாளைக்கு அங்கே போகிற மாதிரி தான் நமக்கு வரும். ஏன்னா இங்கே விஜய் டிவியில் பிரியங்கா மேம் இந்த சூப்பர் சிங்கருக்கு பதிலாக பிரியங்கா மேமுக்கு பதிலாக நம்ம காவேரி போகிறாங்க. அதனால அந்த ஊருக்கு போகிற மாதிரி போய் அப்புறம் அங்கே வாமிட் எடுக்கிறது அப்புறம் எல்லா விஷயம் ஃபஸ்ட்டு நம்ம கா குமரனோட அம்மாவுக்கு தெரிஞ்சு அவங்க நல்லா கேர் எடுத்து பார்த்துக்குருவாங்க. இங்கே பார்த்தோன்னா வெண்ணிலா வந்து என்ன செய்கிறாங்கன்னா இங்கே திருப்பி வராங்க. உடனே தாத்தா பாட்டி நம்ம விஜய் எல்லாரும் உனக்கு இடம் கொடுத்ததும் இல்லாமல் இந்த மாதிரி நீ ஓவராக பேசுகிறேல்ல, நீ வந்து எங்களை வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுறியா, எங்களை கோர்ட்டு கேஸ்னு இழுக்கிறியா, இன்னும் இந்த வீட்டுக்குள்ளே நுழையிறதுக்கு உனக்கு வாய்ப்பே கிடையாது, செம்மையாக திட்டி வெளியே துரத்தி விட்டுறாங்க. இவங்க என்ன செய்வாங்க, வெண்ணிலாவை அவங்க மாமா கூடயே கூட்டு போய் கேஸு இந்த மாதிரி அது ஒரு சைடு போயிட்டே இருக்கும். என்ன நடக்குது வெயிட் பண்ணி பார்ப்போம்.